ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, நான் இப்போது உன்னிடத்தில் சொல்ல வந்த காரியத்தை கவனமாக கேள். ஒவ்வொரு செய்தியையும் உன்னிடம் சேர்ப்பது எதற்கு தெரியுமா? எல்லா விதத்திலிருந்தும் உன்னை நான் காப்பாற்றுவதற்குத்தான். எந்த இடத்தில் இருந்து எந்த திசையில் இருந்து அம்புகள் வந்து உன்னை தாக்கப் போகிறது என்று தெரியாமல் நீ நின்று கொண்டிருக்கும் இடத்தில் ஆபத்துகள் அதிகமாக இருப்பதால் இதை உன்னிடத்தில் தெரிவிக்க வந்தேன் உன் தாய். என் செல்ல பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் பிரச்சனைகள் முற்றுப்புள்ளியாக வைப்பது உன்னை உயிரிழக்கச் செய்ய வேண்டும் என்ற காரியத்தை கையில் எடுத்து அதை அம்புகளாக உன் மீது எய்த காத்திருக்கிறார்கள் பிள்ளையே. அதை தவிர்க்க வேண்டும். நீ இருந்தால்தான் உன் குடும்பம் தலை தூக்கும். நீ இருந்தால்தான் உன் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நீ இருந்தால்தான் உன் பிள்ளைகளின் வளர்ச்சிகள் கிட்டும். நீ இல்லாவிட்டால் உன் குடும்பம் நிலை குலைந்து போய்விடும். இதைத்தான் அவர்கள் அங்கே எதிர்பார்க்கிறார்கள். எதிர்பார்ப்பதை நீயும் சுலபமாக்கி விட்டு விடாதே. விட்டுவிடக் கூடாது என்பதற்காகத்தான் உன் தாய் நான் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன். நான் உன்னை தேடி வருவது உனக்கு இடையூறாக இருக்கிறதா? என் பிள்ளையே, நான் உனக்கு இடையூறாக இருக்கிறது என்ற வார்த்தையை நீ சொன்னாலும் உன்னை நான் வந்து சந்திப்பதை நிறுத்த மாட்டேன் பிள்ளையே. நான் வருவதை நிறுத்திவிட்டால் அடுத்த கணம் நடக்கப் போவதை நினைத்தால் என் உள்ளம் நடுங்குகிறது பிள்ளையே. உன் தாயின் மனதில் இருக்கும் வருத்தத்தை ஏன் புரிந்து கொள்ள மாட்டேன் என்று பிடிவாதம் பிடிக்கிறாய்? உன் வாழ்க்கையை சரி செய்யத்தானே துடித்துக் கொண்டிருக்கிறேன். இன்று கூட உனக்கு ஒரு வாக்கு கொடுக்க வந்திருக்கிறேன் பிள்ளையே. 48 மணி நேரத்தில் நடக்கப் போவதை மாற்றி அமைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் உன் தாய் உன்னை தேடி வந்திருக்கிறேன் பிள்ளையே. உறவுகள்தான் இப்படி என்றால் உன்னை சுற்றி இருப்பவர்கள் அத்தனையும் அப்படித்தானே இருக்கிறார்கள் பிள்ளையே. இங்கே உனக்குஎமனாக மாறப்போகும் ஒன்றை மாற்றி அமைக்கத்தானே உன் தாய் உன்னை தேடி அவசர அவசரமாக வந்தேன் பிள்ளையே.
என் செல்வமே, உன் வாழ்க்கையில் இருக்கும் ஆபத்தை அகற்றித் தீர வேண்டும். நான் உன் வாழ்க்கை முடிச்சை அவிழ்த்து நல்ல வழியை காண கதவை நான் திறந்து விட வேண்டும் என் தங்கமே. எந்த விதத்திலும் உன் தாய்க்கு நீ இடையூறாக இருந்து விடாதே பிள்ளையே. எதிர்மறை சக்திகள் உன் மனதில் வேண்டாத எண்ணங்களை உருவாக்கி கொண்டுதான் இருக்கும். அதற்கு இடம் கொடுத்து விடாதே பிள்ளையே. தெய்வத்தை என்றும் போற்றிக் கொண்டே இரு. தெய்வத்தின் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு, கூறிக்கொண்டே இரு, கூப்பிட்டு கொண்டே இரு. தெய்வ சக்திகள் உனக்கு இருக்கிறது என்பதை மறந்து விடாதே. தெய்வத்தின் அருள் உனக்கு முழுக்க முழுக்க இருக்கிறது பிள்ளையே. அதனால் தான் இந்த நிமிடம் கூட நீ உயிரோடு நின்று கொண்டிருக்கிறாய். என் செல்வமே, நடந்து கொண்டிருக்கும் பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். உனக்குஎமனாக மாறப்போகும் ஒரு காரியத்தை மாற்றியமைக்க வேண்டும் நான். இல்லை என்றால் 48 மணி நேரத்தில் உன் காலடியில் ஒரு மிகப்பெரிய ஆபத்து உருவாகி கொண்டிருக்கிறது பிள்ளையே. உன் பாதத்திற்கு கீழ் உருவாகி கொண்டிருக்கிறது என் பிள்ளையே. அதை உருவாக்கியது யார் என்று தெரியுமா உனக்கு? உன் அருகாமையில் இருக்கும் ஒருவரும், உனக்கு எதிராக இருக்கும் ஒருவரும், உன்னிலிருந்து 20 அடியில் இருக்கும் ஒருவரும் சேர்ந்து இந்த ஆபத்தை உனக்கு கொடுக்க காத்திருக்கிறார்கள் பிள்ளையே. ஆபத்தாக மாறப்போகிறார்கள் பிள்ளையே. வாசற்படியை விட்டு நீ தாண்டினால் புன்னகைப்பார்கள் உன்னை பார்த்து. அவர்கள் புன்னகை பார்த்தால் உனக்கு மனமகிழ்ச்சி தோன்றும். நல்லவர்கள் இருக்கிறார்கள், என்னை சுற்றி நல்ல மனிதர்கள் இருக்கிறார்கள், எத்தனை அழகாக புன்னகைக்கிறார்கள் என்று கூறுவாய். அந்த அழகான புன்னகைக்கு பின்னால் மிக பெரிய ஆபத்தை உனக்கு விளைவிக்கும் ஆபத்து 48 மணி நேரத்தில் காத்திருக்கிறது என் பிள்ளையே. இதை தடுத்து நிறுத்தத்தான் உன் தாய் வந்திருக்கிறேன். இந்த வாக்கை கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் உன் பாதத்திற்கு அடியில் இருக்கும் இந்த மிக பெரிய ஆபத்தை தடுத்து நிறுத்தி என் பிள்ளையின் கையை பிடித்து காப்பாற்றி அடுத்த இடத்தில் இறக்கிவிடப் போகிறேன் நான். என் பிள்ளையே, நான் இருக்கிறேன் உன்னிடத்தில், நான் இருக்கிறேன் உன்னிடத்தில். இந்த வார்த்தையின் அர்த்தத்தை புரிந்து கொள்வாய் பிள்ளையே.
நான் இருக்கும் வரை எவனாக இருந்தாலும் எவளாக இருந்தாலும் உன்னை தொட்டு பார்க்க மட்டுமல்ல, காற்றாக இருந்தாலும் என் அனுமதியோடுதான் உன்னை அணுக வேண்டும். நான் இருக்கிறேன் உன்னிடத்தில், கவலை இல்லாமல் தைரியமாக இரு. உன் கரங்களில் ஒப்படைக்க காத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கு. ஓம் சக்தி. நன்றி.